வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம் ஸ்பெஷலாக சந்தானம் சார் ஃபேன்ஸுக்கு வணக்கம் ஏன்னா உங்களை பற்றி நான் சொல்லிடுறேன் ஏன்னா உண்மையிலே வந்து அவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறாரு ரொம்ப நிறைய நிறைய மரியாதை வச்சிருக்காரு ஏன்னா வந்து என்கிட்ட சொல்லுவார் நல்ல படம் பண்ணால் மச்சான் ஃபேன்ஸ் செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க கேவலமான படம் வேணா வச்சா ரொம்ப திட்டுறாங்க மச்சான் அவனுக்கு ரொம்ப ஜெனுவனாக இருக்கீங்க அதுக்கு வந்து பெரிய தேங்க்ஸ் சொல்லணும் ஆக்சுவலாக ஏன்னா எனக்கு ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் ஃபேன் இன்சிடென்ட் பாசங்கர பாஸ்கரன் படம் போது ஆக்சுவலாக எனக்கும் சந்தானத்துக்கு ஒரே கேரவேன் தான் ஸோ நான் உட்காந்துட்டு இருந்தேன் உங்கள் கேரவேனுக்குள்ளே போகும்போது ஒருத்தர் உட்காந்துருந்தாரு சரி அப்படி பார்த்து யார் பண்ணி இல்ல இல்லை சார் பார்க்க வந்தேன் அப்படின்னு ஆ ஓகே பா வந்துடுவார் உட்காருங்க சந்தானம் சார் உள்ளவாங்க யார் பண்ணி சார் நான் உங்க ஃபேன் சார் அப்படின்னாரு ஃபேன் சார் நான் வந்து ஃபேன் கூப்பிட்டு உள்ள உட்கார வச்சிருக்கேன் யாருமே இல்லை அந்த டைம்ல அப்புறம் அதுவும் இல்லை அதுக்கப்புறம் சந்தனம் சார் பார்த்துட்டு சந்தானம் ஒரு காமெடி ஒன்று பண்ணுங்க அப்படின்னாரு சந்தான வந்து டேய் படத்துல தான் காமெடி பண்ண முடியும் நீ நான் சொல்லும் போதெல்லாம் நான் உன்னால காமெடி பண்ண முடியாது போடாதுன்னு சொல்லிட்டு ஸோ அந்த அளவுக்கு அவரு ஒரு ஒரு ஃப்ரீடமும் சரி அந்த அளவுக்கு ஒரு அஃபெக்ஷன் அவர் கொடுத்துருந்தார் அதுதான் சார் நான் சொல்ல வந்தேன் அண்ட் கண்டிப்பாக வடகுப்பட்டி ராமசாமி மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகும்னு நம்பிக்கை இருக்கு ஏன்னா நிறைய பேர் இந்த படத்தை பார்த்துட்டு அவரோட அவங்களோட ரிவியூஸ் நிறைய டேரக்டர்ஸ் படம் பார்த்தீங்க அவர் யூஷுவலாக வந்து ஒரு படம் பார்த்தா யாருக்குமே காட்ட மாட்டாங்க பட் கார்த்திக் யோகி வந்து ஐ திங்க் இஸ் எ வெரி கான்ஃபிடென்ட் டேரக்டர்னு சொல்லுவேன் தட்ஸ் ஷோ இஸ் ரொம்ப ஓப்பனாக நிறைய சஜஷன்ஸாக சஜஷன்ஸ் என் என்ட்டே வந்து மச்சான் படம் பாருன்னு சொல்லிட்டு ரெண்டு மாதமாக சொல்லிட்டு இருக்காரு பட் சரி அவ இன்னொரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் படம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்து நான் நான் ரிலீஸ் அன்னைக்கு பார்க்குறேன்னு சொல்லியிருக்கேன் ஸோ ஸோ கண்டிப்பாக டிக்லோனா வந்து இதே தியேட்டரில் தான் வந்து அந்த இப்போ ஷோ இருந்தது உண்மையிலேயே பயங்கரமாக என்ஜாய் பண்ணேன் ஸோ கண்டிப்பாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது அண்டு இந்த படம் ஆக்சுவலாக வந்து அசம்பிள் பண்ணும்போது சந்தனம் சார் சொன்ன மாதிரி பெரிய பட்ஜெட்டு என்னமே என்ன பண்ணலாம் எல்லாருமே வந்து சுருக்கி பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்ற கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தாரு சார் நான் சொன்னேன் வெயிட் பண்ண மாச்சான் அப்படின்னு சொன்னேன் இல்ல இல்ல நம்மளே பண்ணிடலாமா நான் சொன்னேன் ஏற்கனவே நீ நிறைய பண்ணிட்டு இருக்க இதுக்கு மேல நீ வந்து எவ்வளோதாண்டா தாங்குவேன் நீ வெயிட் பண்ணு நல்ல ஒரு ப்ரொடியூசர் வருவாரு நீ வெயிட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் பட் லக்கிலி இந்த ப்ராஜெக்ட்டுக்கு விஸ்வ பிரசாத் சார் பீப்புள் மீடியா பேக்டரி வந்து இட்ஸ் அ பிளஸிங் தான் சொல்லுவேன் ஏன்னா அவர் வந்து மிகப்பெரிய படங்கள் வந்து தெலுங்குகில் பண்ணியிருக்காரு அதுக்கு முன்னாடியே வந்து நிறைய படங்கள் வந்து இப்போ டிஸ்ட்ரிபியூஷன் யூஎஸில் இருக்க என்னோடய படங்கள்லேயே நிறைய யூஎஸ்சில் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் பண்ணியிருக்காரு அது தாண்டி கதையை நம்பி அந்த ப்ராஜெக்டை நம்பி எடுக்கிற ஒரு ப்ரொடியூசர் தான் சொல்லுவாங்க ஸோ தேங்க் யூ சார் தேங்க் யூ ஃபார் கம்மிங் டு தமிழ் இண்டஸ்ட்ரி வி நீட் ப்ரொடியூசர்ஸ் லைக் யூ அது உண்மை அது இல்லாமல் அவரோட சக்ஸஸ் ரேட் நீங்கள் தெலுங்குல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஹை வெரி ஹை சக்ஸஸ் ரேட் ஸோ அதுதான் அவரோட கான்ஃபிடென்ஸ் நான் சொல்லுவேன் ஸோ யூ அண்ட் அகென் சார் இந்த படம் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஹிட் ஆகும்னு நம்பிக்கை இருக்குது ஆல் தி பெஸ்ட் சார் அண்ட் வேற யாரை பத்தி சொல்லலாம் இல்லை இல்ல இல்ல சொல்லிட்டாரு ஆக்சுவலா ஆர்யா சார் பத்தி ஒரே விஷயம் சொல்லிக்கிறேன் இந்த படத்துக்கு வந்து ஆக்சுவலாக ஆர்டிஸ்ட் ஹீரோயின் வந்து தேடி கொடுத்து சார் தான் நான் ஹீரோயின் தேடும் போது கிட்டத்தட்ட ஒரு இருபது ஹீரோயின் வச்சு மச்சான் இது ஓகே வேணும் பாரு இது ஓகே வேணும் காதர் பாஷா ஷூட்டிங்ல ஷூட்டிங்லேருந்தான் எனக்கு ஃபோன் பண்ணி அவங்க சித்தி நானே கூட கேட்டாங்க டேட்ஸ் மிஸ் ஆச்சு பயங்கர சீரியஸாக ஃபாலோ பண்ணி டேட்ஸ் டேட்ஸு ஃபோட்டோஸ்லாம் அனுப்பி இவங்க ஓகேவான்னு கேளுந்தாங்க அண்ட் ஃபைனலாக வந்து இவரோட அடுத்த படத்தோட டைரக்டர் மனு ஆனந்த் அவர் தான் வந்து மேகா ஆகாஷ் உள்ள கொண்டு வந்தது ஸோ தேங்க்ஸ் லாட் ஃபார் தட் அண்ட் அன் இன்னைக்கு வரைக்கும் அன்னிலேருந்து இன்னைக்கு வந்து டெய்லி கால் பண்ணி சென்சார் என்னாச்சு ஆரோ எப்படி எப்போ ரிலீஸ் எல்லா வகையிலும் சப்போர்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் கால் நான் வந்து எதுவுமே சொல்ல எப்படி இன்ஃபுளுசுக்கு வந்து நம்ம ட்வீட் வந்து ஃபார்வர்ட் பண்ணுவோம் அது மாதிரி ஜஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணுவோம் ஓகே மேம் நான் போட்டுறேன் அப்படின்னு சார் ஸ்பெஷல் தேங்க்ஸ் சார் ஸ்பெஷல் தேங்க்ஸ் தேங்க்ஸ் அலாட் சாண்டா ஃபேன்ஸ் எல்லாம் சேர்ந்து ஆர்யா சார்க்கு ஒரு சப்போர்ட் சாண்டா வந்து என்னோட ஸ்பெஷல் ஃப்ரெண்டு ஸ்பெஷல் எப்போ என்னோட சொல்லுவேன் நம்ம சூப்பர் ஸ்டார் போடாமல் ஊற்றுறேன் இருக்கிற பிரச்சனை பார்த்தா தான் ஸோ பட் ஏன்னா இந்த ஷூட்டிங் ஆக்சுவலாக போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணி மாச்சா இந்த மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் கண்டினியூஸாக ஷூட்டிங் போ போகிறேன் உடம்புலாம் பக்காவாக வச்சுக்க நம்ம சின்னம்மாச்சா பண்ணோம் அப்படின்னு காலையில் கொஞ்சம் காடியோ பண்ணுறான் எக்ஸசைஸ்லாம் கொஞ்சம் சொன்னேன் இந்த மாதிரி ஜிம் ட்ரை ஸ்ட்ரெங் ட்ரைனிங்லாம் பண்ணு ரொம்ப எக்ஸர்ட் பண்ணிக்காத அப்படின்லாம் சொல்லிடு சரி அப்புறம் அவர் பொள்ளாச்சி போனோடனே சரி ரொம்ப நாள் ஆச்சா பேசி பார்ப்போம் எதாவது எக்ஸசைஸ் பண்ணுறானு கால் பண்ணி கேட்டேன் என்ன ஆச்சா எதாவது எகசைஸ் எல்லாம் பண்ணுறியாடா டைம் கிடைக்குதா ஆமாச்சா டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுறேன் என்ன பண்ணுறேன் மேகா ஆகாஷோட டெய்லி ஷட்டில் விளாட்றேன் அப்படின்னா ஏய் இன்னும் எக்ஸசைஸ் தானே பண்ண சொல்ல

வேர்ஷன்ஸ் இருக்கும் அப்போ அவங்க டீம் இருக்குல்ல பிரேம் சேது ஏ டீம் பி டீம் சி டீம்னு ஒரு மூணு டீம் வச்சுருப்பார் ஏ டீமோட பஞ்ச் எடுத்து பி டீம் அவங்களோட அவங்க போட்டி போட்டு ஒரு ரைட்டிங் பண்ணுவாங்க ஸோ இது வந்து இவருக்கு வந்து இவ்வளோ பெரிய சக்ஸஸ் இவ்வளோ பெரிய ஃபேன் ஃபாலோயிங் இவ்வளோ பெரிய காமெடி சென்ஸ் இருக்கிறது வந்து உள்ளி சும்மா ஒரு ஏதோ நிறைய ஆக்டர்ஸ் இப்போது நம்ம ஆக்டிங்னு வரும்போது சும்மா போய் நம்ம சீனில் கொடுத்தது பண்ணாமல் அதுக்காக மெனக்கெட்டு அதுக்காக ரைட் பண்ணி அதுக்கான ஒரு பஞ்சு அதுக்கான ஒரு இப்போ கரண்டில் நடக்கிற இஷ்யூ எடுத்து அந்த இதில் ரெலவெண்ட்டாக பண்ணுறது வந்து இட்ஸ் நாட் ஈஸி பட் இன்னும் வரைக்கும் அது பண்ணிட்டு இருக்காரு ஸோ ஹேட்ஸ் ஆஃப்டியூ பிரதர் இந்த படம் மிகப்பெரிய ஹிட்டான ஒரு ஒரு உள்கூத்து ஒன்று இருக்குது எனக்கு ஏன்னா நெக்ஸ்ட்டு வந்து நானும் சந்தானம் சார் அண்ட் யோகி சேர்ந்து ஒரு படம் பண்ணுறோம் ஸோ அது வந்து ரொம்ப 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 நாளாக வந்து மச்சா ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணும் பேசிட்டு தான் இருக்கணும் தவிர ஒன்றுமே செட் ஆக சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணோம் பட் ஃபைனலாக வந்து இவர் வந்து சந்தானம் சார் தான் வந்து யோகி வந்து கரெக்டா இருப்பார் நம்மளுக்கு நம்ம சேர்ந்து அந்த படம் வெறும் யோகி யோகி சொல்லாதரா ஏற்கனவே பிரச்சனையா இருக்கு கார்த்திக் யோகின்னு சொல்றா கார்த்திக் யோகி சேர்ந்து ஒரு ஒரு அட்வென்ச்சர் ஃபேண்டசி மாதிரி ஒன்று பிளான் பண்ணியிருக்கோம் ஸோ கூடிய சீக்கிரம் அதை ஸ்டார்ட் பண்ணுவோம் ஸோ லுக்கி இந்த படம் பெரிய ஹிட்டானா அது ஒரு பெரிய போனஸ் எங்களுக்கு ஸோ யூ அண்ட் தேங்க்ஸ் ஃபார் இன்வைட்டிங் அண்ட் ஸ்பெஷல் தேங்க்ஸ் டு அஸ்வின் அண்ட் அல்வ் சுரேஷ் பிகாஸ் ஏன்னா எனக்கு வேறு வேலை இல்லை கண்டிப்பாக எங்கே கூப்பிட்டாலும் வந்துடுவேன் பட் அதெல்லாம் தாண்டி நீங்கள் வந்து இந்த படத்துக்காக வந்து சப்போர்ட் பண்ணது வந்து வெரி வெரி ஸ்வீட் ஆஃப் யூ வேஸ் வெரி ஹாப்பி அண்ட் யூ ஸோ மச் தேங்க்ஸ் மச்சான் ஆக்சுவலாக ஆர்யா வந்து எப்படின்னா என்னுடைய விஷயம் இப்போ கார்த்திக் சொன்ன மாதிரி என் படம் என்னுடைய படத்தில் ஹீரோயின் மற்ற எந்த விஷயமா இருந்தாலும் அவ்வளோ கேர் பண்ணிப்பான் என்னை பார்த்த உடனே இவனை பார்க்க போகிறனாலே எனக்கு பயமாக இருக்கும் பார்த்தோன்னே என் பாடியை ஃபஸ்ட்டு பார்த்துட்டோம் ஏன் திரும்பி ஏன் இங்கே வெயிட் போட்டுச்சு அது பண்ண அப்படின்னு எந்த அளவுக்கு நான் ஒரு தடவை கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் சிக்ஸ் சேஸ் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் நியூ இயர் அன்றைக்கி ஃபோன் பண்ணேன் சரி வெளியே எங்கே போகிறது மச்சான் ஃபோன் பண்ணி அதை கேட்கணும் மச்சான் நியூ இயர் பார்ட்டி நடா அப்படின்னு கிளம்பி வந்துரு எயிட் ஓ கிளாக்ல அண்ணா நகர் வந்துரு அப்படின்னா சரி சொல்லு நானும் கிளம்பி போயிட்டேன் போனால் எட்டு மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் ஃபுட்பால் விளையாட வச்சான் கிரவுண்ட்ல அப்புறம் பன்னெண்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் ஸ்விம்மிங் பண்ண வைச்சான் அதுக்கப்புறம் நாலு மணிலேருந்து விடிய கால சாரி எட்டு மணி வரைக்கும் சைக்கிளிங் பண்ண வைச்சான் நியூ இயருக்கு ரெசல்யூஷன் எடுப்பாங்க இதுலேருந்து நான் ஜிம்முக்கு போகிறேன்னு நியூ இயர் அன்னைக்கே ஜிம் பண்ணுற ஒரே ஆளு நம்ம ஆர்யா மட்டும்தான் ஸோ அளவுக்கு ஒரு ஹெல்த் அதே மாதிரி அக்கறை இன்றைக்கி சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்க நிறைய பேர் ஹெல்த் கான்சியஸில் இருக்காங்க ஜிம்முக்கு போகிறாங்க பண்ணுறாங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் தான் அதே மாதிரி இந்தியன் சினிமாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர் நிறைய ஹீரோஸ் உடம்பு ஏற்றுறாங்க கட்ஸ் எல்லாம் காட்டுறாங்க ஆனால் உண்மையிலேயே மச்சான் அடிச்சிக்கவே முடியாது உடம்புன்னா செதுக்கிறதுல டேரக்டர் சொல்லிட்டாருன்னா அந்த அளவுக்கு டெடிக்கேஷன் ஆக்சுவலாக ஆர்யா வந்து எந்த ஃபினான்ஷியடை போய் பார்த்தாலும் ஃபஸ்ட்டு அவங்க வந்து என்ன தான் கேட்பாங்க எப்படி இருக்காரு உங்கள் ஃப்ரெண்டு சந்தான் அப்படின்வாங்க நான் போய் எந்த ஃபினான்ஷியலை பார்த்தாலும் ஃபஸ்ட்டு அவங்க என்கிட்ட கேட்கறது உங்கள் ஃப்ரெண்டு ஆரியா எப்படி இருக்காங்கன்னு இது நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க இன்னங்க நீங்களும் ஆர்யா அவ்வளோ க்ளோஸாக உங்களை பார்த்தா அவரை கேட்குறாங்க அவரை பார்த்தா உங்களை கேட்குறாங்க நான் சொன்னேன் அப்படிலாம் இல்லை இந்த ஃபினான்ஷியஸ் எல்லாருக்கும் ரெண்டு பேரும் கடன் வாங்கியிருக்கோம் ஸோ சோ இவனை பார்க்கும்போது அவன் நல்லா இருக்கானா படம் பண்ணுறான் அப்படின்னு கேட்பாங்க என்னை பார்க்கும்போது அவன் நல்லா இருக்கானா படம் பண்ணுறான்னு சொல்லி கேட்பாங்க அப்படின்னு அவன் ஆரியாதான் சொன்னான் மச்சான் இனி வேலைக்கு வேலைக்காவது இந்த ஃபினான்சியல்ஸ் இதெல்லாம் நம்ம ஒன்று பண்ணலாம் அப்படின்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னா மச்சான் ஒரு தங்கம் மூடுற தங்கம் முட்டைற வாத்து ஒன்று நான் பிடிச்சிருக்கேன் நம்ம வந்து அந்த வாத்தை வச்சு படம் பண்ணலாம் அப்படின்னா சரிம்மாச்சான்னு எல்லாம் பேசி முடிச்சிட்டோம் அப்ப நான் சொன்னேன் மச்சான் எப்ப மச்சான் அந்த முட்டை போடும் அந்த வாத்துன பின்னாடி பார்த்துக்கிட்டே இருக்கலாம் மச்சான் நானும் அவனை அந்த வாத்துக்கு பின்னாடி கை வச்சு பாத்துக்கிட்டே இருக்கிறோம் கொஞ்ச நேரம் கழிச்சு எங்களுக்கு பின்னாடி பிளட் வந்துன்னு இருக்கு தான் நான் சொன்னேன் மச்சான் அந்த வாத்து நம்ம கிட்டேருந்து முட்டையை எடுத்துன்னு மச்சான் அப்படின்னு ஆமாண்டா ஸோ இப்போ நிறைய பேருக்கு ஒரு கண்டன்ட் கிடைச்சிருக்கேன் யார் அந்த வாத்துன்னு ஒரு தம்ம அது நீங்களே கண்டுபிடிச்சுக்கோங்க ஸோ அந்த மாதிரி இது பண்ணிட்டு இப்போ அதான் மச்சான் போதும் ஃபினான்ஸ் வாங்கினது நீ இந்த மாதிரி எடுத்ததை வட்டி கட்டுறதே கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டிடி ரிட்டர்ன்ஸ் டூ பண்றோம் ஆனந்த் பிரேமானந்தோட மச்சான் தான் பண்ற அந்த படத்தை ஸோ அந்த அந்த படத்தை எவ்வளோ செலவானாலும் என்ன பட்ஜெட்னாலும் கவலைப்படாத நான் பார்த்துக்கிறேன் நீ ஜாலியாக போய் செம்ம கலாச்சலாம் நடின்னு சொன்னால் ஸோ அது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது அதுக்கப்புறமா என்ன சொன்ன மச்சான் நீ இதெல்லாம் விட்டு ஒரு ஜாலியாக கலாச்சாரம் ஒன்று பண்ணுறா அப்படின்னா அது கூட காம்போவில் பண்ண செட் ஆகணும் அப்போ நாங்கள் டைரக்ட் தெரியிட்டே இருந்தோம் அப்போ கார்த்திக் கிட்டே பேசிகிட்டு இருந்தேன் இந்த படம் பண்ணும்போது ஃபுல்லாக இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவேன் என்ன ஆராய வச்சு ஒன்று யோசி ஒன்று பேசலாம் ஒன்று பண்ணலாம் நாங்கள் பேசி பேசி ஒரு ஐடியா ஒன்று செம்ம ஐடியா கிடச்சிருக்கு ஸோ கார்த்திகோட டைரெக்ஷனில் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறா அது உங்களுக்கு செம்ம ட்ரீட்டாக இருக்கும் ஏன்னா பாஸ்ங்கிற பாஸ்கரன் டூவை அடிக்கிற மாதிரி ஒரு விஷயமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னும் என்ன கீழே போட்டியா வந்து ஏதாவது ஒரு ஸ்னாப்சிக் காமெடி ஒன்று பண்ணிட்டு போயிட்டு இருக்கு அந்த படத்தில் அவர் போட்டுக்கோட்டா உங்களுக்கு அந்த பாசுங்கிற பாஸ்கர் அந்த காம்போவை அடிக்கிற மாதிரி ஒரு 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 சம்ம கலாச்சாரமான படமா இருக்கும் ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் என் நண்பன் ஆர் நண்பன் ஆர்யா தான் எப்போ எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற ஒற்றுமையை விட எங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு இது பாத்தீங்கன்னா எப்போ நான் ஃபோன் பண்ணி எதை சொன்னாலுமே மச்சா இந்த படம் ஹிட் ஆகணும் இது பண்ணணும்னு ஹிஞ்சா இல்ல ஹிஞ்சா அஞ்சு முறை தொழுதுவான் அல்ல அல்லான்னு மேல இதுவாக இருப்பான் நான் இந்த சைடு சிவா சிவா சிவான்னு சிவா சிவான்னு சொல்லிட்டு இருப்பேன் ஆனால் அவனோட சேர்ந்த நான் மாஸ்க்கு போயிருக்கேன் என் கூட சேர்ந்து அவன் கோயிலுக்கு வந்திருக்கான் நான் ரெண்டு பேரும் அவ்வளோ ஒற்றுமையாக இருக்கும் நாட் ஓன்லி சினிமா கிடையாது அது மீறி தாண்டி எல்லாத்துலேயுமே ஸோ அது எங்களுக்கு இறைவன் கொடுத்த ஒரு வாரம் தான் நினைக்கணும் ரொம்ப தேங்க்ஸ் மச்சா நீ இன்னைக்கு வந்து ரொம்ப நேரமா உட்காந்துட்டேன் நான் பக்கத்தில் கூட உட்காரல நான் இங்க வந்துட்டேன் ஸோ தேங்க்ஸ் மச்சா தேங்க்யூ தேங்க்யூ லவ்யூ மச் நீங்க எப்படி எனக்கு ஒரு தம்பியா இருக்கிறீங்களோ அது மாதிரி என்னுடைய தம்பி தான் சொல்லணும் கார்த்தி என் மேல அவ்வளோ பிரியம் ஸோ இந்த கதை பண்ணி எடுத்துட்டு வரும் பொழுது லோ நான் முடித்ததுக்கு அப்புறமா ஒரு லைன் வந்து சொன்னார் இந்த லைன் வடக்குப்பட்டி ராமசாமி இதை கண்டிப்பாக காமெடியாக ஒரு ஸ்க்ரீன் ப்ளேவோட ஒரு கதையாக இத்தனை காமெடியன்ஸை வச்சு பண்ணுறது ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம் எனக்கு தெரிஞ்சு பண்ண தான் நினச்சேன் பட் போய் உக்காந்து சின்சியரா எழுதி எடுத்துருந்து எனக்கு சொன்னார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு நான் வந்து ரெண்டு ரெண்டு பேர் படம் பண்ணால் மட்டும் என்னுடைய கொஸ்டின்ஸோ இல்லை என்னுடைய விஷயத்த எதுவுமே நான் சொல்ல மாட்டேன் அவங்க சொல்கிறத பண்ணால் போதும் இது செம்மையாக ஒர்க் அவுட் ஆகும் மட்டும் தெரியும் ஒன்று வந்து பிரேமானந்த் என்னுடைய இருந்து போன அவங்களுடைய டைரெக்ஷனு அடுத்தது கார்த்திக் யோகி தான் அவ்வளோ ஹியூமர் இருக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த படத்தில் நீங்கள் கேரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேரக்டருமே எப்படி டிடி ரிட்டன்ஸில் ஒர்க் அவுட் ஆச்சோ அதே மாதிரி இதில் எம் எஸ் பாஸ்கர் சார்லேருந்து இட் பிரசாந்த்லேருந்து கூல் சுரேஷ்லேருந்து மாறன்லேருந்து சிவன் எல்லாருமே ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி இருக்கும் ஸோ நீங்கள் தேட்டரில் வந்து பார்க்கும்போது ரெண்டு மணி நேரம் போர் அடிக்காமல் ஒரு கதை உள்ள ஒரு கருத்து உள்ள ஒரு நல்ல ஸ்க்ரீன் பிளே உள்ள ஒரு படத்தை பார்த்தாம இருக்கும் எனக்கு இப்போது ஆஃப்டர் டிடி ரிட்டர்ன்ஸ் மறுபடியும் எனக்கு ஒரு ஹிட்டு தேவைப்படுது அந்த ஹிட்டு நிச்சயமாக கார்த்திக் மூலமாக கிடைக்கிறது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது தொடர்ந்து கார்த்திக் போனாலும் நாங்க விடுற மாதிரி இல்லை ஸோ ஹாரி அதான் சொன்ன மாதிரி அவனை இப்பவே பிடிச்சி அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் இல்ல கார்த்திக் இந்த படம் ட்ரெய்லர் வந்ததுக்கு அப்புறம் நான் பேர் சொல்ல விரும்பல பெரிய ஹீரோ பெரிய பெரிய இடத்துல இருந்து கால் வந்தது கதை இருக்கா லைன் இருக்கா எல்லாம் சொல்லி கேட்டாங்க ஸோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்கேலுக்கு போக வேண்டிய டேரக்டர் தான் பட் எங்களோட ஒரு பாசத்துல இன்னும் எங்களோட சேர்ந்து பண்ணிட்டு இருக்காரு ஸோ கார்த்திக் இதுவும் மிகப்பெரிய ஸ்டேஜ் தான் நான் இதான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்ண்ணா ஸோ தேங்க்யூ கார்த்திக் ஸோ படத்தை நாங்கள் இன்னும் என்ன தான் பயங்கரமாக பேசினாலும் ஃபஸ்ட்டு டே நீங்கள் போய் தேட்டரில் பார்த்து நீங்கள் சொல்கிறது தான் நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் எனக்கு பிடிச்சிருக்கு படம் நல்லா வந்திருக்கு என்கிட்ட நீங்கள் எதிர்பார்க்குறது இந்த படத்தில் இருக்குது உங்களுக்கு பிடிக்கும் ரொம்ப நன்றி இங்கே வருகை தந்துள்ள மீடியா ஊடக நண்பர்கள் பத்திரிகையாளர்கள் அவர்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி நானும் கார்த்திக்கும் இந்த மாதிரி ஒரு காம்போவில் இந்த படம் எப்படி இருக்கும் ஏன்னா டிகிரி நான் தேட்டரில் வரல தேட்டரில் வருது கார்த்திகை என்கிட்ட இந்த ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் பற்றியே பேசிட்டு இருந்தாங்க ஆனால் எல்லாரும் நின்றுட்டு உட்காந்துக்கிட்டு ஒருத்தர் முஞ்சு ஒருத்தர் பார்த்துட்டு இது மாதிரி வேண்டானே எதாவது பண்ணலான்னு ஏதாவது எதாவது கொஞ்சம் பண்ணலாம் நான் சொன்னேன் சரி கார்த்திக் பார்ப்போம் ஏறு அப்படின்னு அப்புறம் மார்னிங் வந்த டக்குன்னு சொன்னேன் சரி நான் ஸ்டேஜுக்கு வந்துட்டேன் அப்புறம் கார்த்திகை வான்னு கூப்பிட்டோம் இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ப்ரோக்ராம் கூட போர் அடிக்காமல் ஒரு ஆடியோ லான்ச் போர் நடுவில் கொஞ்சம் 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 ஒரு ஓரளவுக்கு எதிர்பார்த்தோம்ல அதே மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த படத்தை ரெண்டு மணி நேரம் உங்களுக்கு கொண்டு ஒர்க் பண்ணியிருக்கோம் டெஃபினாக அவங்க எல்லாருக்கும் பிடிக்கும் அதுக்கப்புறமா இங்கே இவ்வளவு நேரம் இந்த தேட்டர் மட்டும் இல்லை என்னுடைய லைஃபே எனர்ஜியாக வச்சுக்கிட்டு இருக்க என் உயிரினும் மேலான என் என் அன்பு சொந்தங்களாகிய என் ரசிகர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி இதை வழிநடத்திட்டு இருக்க எம் கே எஸ் குமரவேல் அவர்களுக்கும் மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய தமிழ் பிரபா புளியந்தோப்பு பிரபா இப்போ ராமகிருஷ்ணன் போன்ற அனைவருக்கும் மற்றும் முக்கியமாக இருக்கிற எல்லா என்னுடைய தம்பிகளுக்கும் நன்றி சும்மா வந்து இதுக்காக கைத்தட்டாமல் உண்மையிலேயே இது நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் அதுக்கு எல்லாரும் வந்திருக்காங்கன்னு கை தட்டி என்ஜாய் பண்ணுங்கள்ல ஸோ அதுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் அதுக்கப்புறம் இந்த படத்தை பற்றி நிறைய இஷ்யூஸ்லாம் வருது அதெலாம் படத்தில் அது மாதிரி எதுவுமே கிடையாது நீங்கள் அந்த மாதிரி எதுவுமே படத்தில் இருக்காது இது ஒரு ஜாலியான படம் வடக்குப்பட்டி ராமசாமினவங்களோட ஒரு கதை தான் இந்த படமாக கார்த்திக் எடுத்திருக்காங்க இதில் ராமசாமின்ற பேர் எப்படின்னா கவுண்டமணியோட ஃபேன் கார்த்திக் நானும் கவுண்டமணி சாவோட ஃபேன் டிக்கி லோனான்றதோட டயலாக்கு பவுண்டமணி சாரோட டயலாக் தான் அடுத்த படம் நான் ஆராயம் பண்ணுறது ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கேன் கார்த்தி ஸோ இந்த மாதிரி அவனுடைய ஒரு ட்ரெண்ட் அது அந்த வடக்கப்பட்டி ராமசாமி நடக்கிற ஒரு கதை மட்டும்தான் இந்த படம் நான் சினிமாவுக்கு வந்தது மக்கள் உங்க எல்லாரையும் சிரிக்க வைக்கணும் ஜாலியாக இருக்கணும் நீங்கள் ரெண்டு மணி நேரம் இது மட்டும்தான் என்னுடைய வேலை இதை தவிர யார் மனசையும் புண்படுத்தணுமோ இல்லை யாரையும் தாக்கி பேசணுமோ இல்லை ஏதாவது இது பண்ணணுமோன்றதெல்லாம் எனக்கு நிச்சயமாக கிடையாது இதை நான் கும்பிட்ற கடவுளுக்கு தெரியும் நேசிக்கிற ரசிகர்களுக்கு தெரியும் உங்களை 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 சிரிக்க வைக்கிறது மட்டும்தான் என்னுடைய வேலையை நான் வச்சு இது இவ்வளோ நாள் பண்ணிகிட்டு இருக்கேன் காசு பணம் புகழ் இதெல்லாம் நான் அப்போ காண்டினியாக இருக்கும் போது பார்த்தேன் அதை நோக்கி போயின் தான் போயிருப்பேன் இன்னும் புதுசாக ஏதாச்சும் பண்ண ஏதாச்சும் பண்ணோம் பாசுங்கிற பாஸுங்கிற டூ பண்ணிவிட்டு அடுத்தது பண்ணுறதுக்கு நான் ஏன் இவ்வளோ கேப் விட்டு யோசிக்கிறேன்னா இதை விட பெட்டராக நீங்கள் பார்க்கணும் அப்படின்றதுக்கு தான் நான் இவ்வளோ போட்டு யோசிக்கிறேன் எல்லா டைமும் நீங்கள் சிரிக்கணும் நீங்கள் சிரிக்கணும் இது சிரிப்பாங்களா இந்த சீன் சிரிப்பாங்களா இது பண்ணுவாங்களா இது பண்ணுவாங்களா அதான் சொல்கிறேன் நேற்று நைட்டு இன்றைக்கி காலையில் இந்த ப்ரோக்ராம் வரைக்கும் வரவங்க சிரிக்கணும் சந்தோஷமாக இருக்கணுன்றதை மட்டுமே தான் யோசிச்சுட்டு இருக்கேன் ஸோ அந்த மாதிரி தான் அந்த படமும் இருக்கும் அதனால் இந்த படத்தை ஃபேமிலியோடு குடும்பத்தோடு வந்து பாருங்கள் என்ஜாய் பண்ணுங்கள் தொடர்ந்து நிறைய நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்றீங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் சோ வருகை தந்த மற்ற எல்லாருக்குமே இந்த நேரத்தில் மனமாந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் இந்த படத்தை இதுக்கு முன்னாடி ட்ரைட் அண்ட் ஆர்ட்ஸ் பார்த்தாங்க அவங்க ஒரு முப்பது டிஸ்ட்ரிபியூட்டரோட கொண்டு வந்து பார்த்தாங்க அவங்க ரசித்தாங்க அவங்க இந்த படத்தை எடுத்தாங்க அதுக்கப்புறமா நம்ம ரெட் ஜெயிண்ட் அவங்க பார்த்தாங்க அவங்க ரசித்தாங்க அவங்களுக்கு பிடிச்சது அவங்க எடுத்தாங்க அதுக்கப்புறமா இப்போ ரோமியோ பிக்சர்ஸ் ஸோ அவங்க பார்த்தாங்க அவங்க எடுத்தாங்க இப்படி சினிமா வட்டாரங்களில் இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் இந்த படத்தை பார்த்துருக்காங்க அவ்வளோ எதிர்பார்ப்பு இருக்குது அவ்வளோ பேருக்கும் பிடிச்சிருக்கு உண்மையில் இந்த படம் அவ்வளோ நல்ல படம் ஸோ அவங்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் என்னுடைய நண்பர் முதலாளி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சென்முகமூர்த்தி சார் ராஜா அண்ட் தென் ரோமியோ பிக்சர்ஸ் அவங்க ராகுல் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி ஸோ மறுபடியும் ஒரு ஒன் செகண்ட் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி தேங்க்யூ ரெண்டாம் தேதி பிப்ரவரி ரெண்டு பார்க்கலாம்